அன்பு நண்பர்களே, வணக்கம். இந்த காலகட்டத்தில் இளைய சமூகம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ரெண்டு வகையாக தான் இருக்காங்க. கலங்கன குட்டையாக இருக்காங்களா, இல்லை பறந்து விரிந்த சாகரமாக பெருங்கடலாக இருக்காங்களா அப்படின்னா ரெண்டு டைப்லையும் தான் இருக்காங்க. அதில் தெளிவாக முதல்ல சொல்லணும் அப்படின்னா, அவங்க ஏன் மனசில் வந்து அவ்வளவு குப்பைகள் வருது அப்படின்னா அவங்களுடைய சேர்க்கை, அவங்களுடைய சூழல். சரி, எப்படி அவங்க மனசில் வந்து அவ்வளோ ஒரு எழுச்சிகரமான எண்ணங்கள், கேள்வி கேட்குற அந்த மனத்திட்பம், அந்த வளர்ச்சியினுடைய அந்த பாதையை நோக்கி போகிற அந்த முன்னெடுக்கிற வேகம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, அது வந்து அவங்களுடைய தன்னெழுச்சி, அவங்களுடைய அந்த சுய ஆர்வம். இப்போ அதே தான் இளைஞர்களுக்கு சார்பாக நம்ம வந்து ஒரு தலைமையாக வச்சிருக்கிற விவேகானந்தராக இருக்கட்டும், அருமையான அப்துல் கலாம் அவர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே அதை தான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஒரு பாடசாலையில் அவங்க படிக்கும்போதே அதில் மெயின் ஆயுதம் வந்து என்ன அப்படின்னா, கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அவங்க வளர்ந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணிக்கிடுவாங்கன்னா தங்களை வந்து ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவாங்க. அடுத்தது வந்து சமூக நலன் மேலே தான் அவங்களுக்கு வந்து பார்வை வந்து திரும்பும். அப்போ அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் என்னென்னா அந்த தன்னெழுச்சி தான், அந்த இதுதான். அப்போ அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா அந்த புத்தக படிப்பு வேணும், அவங்கள வளர்க்குறதுக்கு அந்த வழிகாட்டி வேணும், ரெண்டாவது அதை உள்வாங்கிறதுக்கு வேண்டிய மனசு வேணும். இப்போ ரொம்ப ஒரு எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு கிராமத்தில் வந்து ஒரு கண்மாய் இருக்குது, குட்டைன்னு வச்சுக்கிறோமே, அதை அவங்க ஒரு கட்டுப்பாடு போட்டு ஒரு சுத்தமான ஒரு குடி தண்ணி தடாகமாக வச்சுருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கடல் எவ்வளோ பெரிய பரப்பு, அந்த ஊருக்குன்னு சொந்தமாக அந்த கடல் பகுதி இருக்குன்னு வைங்களேன், அதை வந்து நாசமாக்குறதுக்கும் இல்லை வேறு அளவில் இல்லை அங்கே ஒரு மோசமான ஒரு தொழிற்சாலையோ இல்லை இவங்களே அதில் குப்பையை கொட்டி அசுத்தப்படுத்தியோ அவ்வளோ பெரிய கடலை வந்து அசுத்தப்படுத்துறதுக்கும் மக்களுடைய மனநிலை தான் இருக்குது. அப்போ ரெண்டுக்கும் காரணம் அந்த தனி மனிதனுடைய அந்த எழுச்சி தான் வந்து காரணம். அப்போ இன்றைய இளைஞர்களில் வந்து என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த குடி இருக்குது, போதை வஸ்துக்கள் இருக்குது, சேராத மோசமான சேர்க்கை இருக்குது, அதனால் வந்து கெட்டு போயிடுறாங்க. அப்போ ஏன்னா அவங்களுக்கு வந்து சுயமாக உள்ள அந்த அறிவு எங்கே போச்சு?
இப்போ இது வந்து ஒரு மோசமான ஒரு பாதையை நோக்கி போகுது, குடும்பத்தை வந்து காப்பாற்ற முடியாது, சமூக மதிப்பை வந்து கெடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு வந்து தெரியாமலாம் இருக்கணும், தெரியும் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சு தான் அவங்க அந்த பாதையிலே நடக்கிறாங்க. அப்போ என்ன செய்ய முடியும் அப்படின்னா, அதுக்கு பொறுப்பு வந்து அரசு பொறுப்பு, அப்புறம் வந்து பெற்றோர்கள் பொறுப்பு, ஆசிரியர்கள் வந்து பொறுப்பு. இப்போ அவங்க இளைஞர்களுக்கு வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு திபெத்து இதில் வந்து ஒரு நிகழ்ச்சி சொல்கிறாங்க, தெரியும் உங்களுக்கு. திபெத்துக்கும் சீன ஆக்கிரமிப்புக்கும் உள்ள பிரச்சனை என்ன அப்படிங்கிறது தெரியும். அப்போ என்ன அப்படின்னா, சீனாவில் வந்து ஒரு இராணுவ அதிகாரி, அவ ஒரு மோசமான சூழல் வரும்போது அவங்க அந்த திபெத்திய மக்கள் வந்து அந்த காலனியை வந்து காலி பண்ணி எங்கேயாவது தப்பிச்சு ஓடிடணும். அந்த அளவுக்கு வந்து அந்த ஆக்கிரமிப்பு வந்தது, போராட்டம் வந்து ஈர்த்து போகுது. இப்போ எத்தனையோ இடங்களில் போராட்டம் கடைசியில் நம்ம வரலாறுல வந்து பார்த்துப்போம், போராடி பார்ப்பாங்க, பெ பெரிய ஏகாதிபத்தியங்களோட போராட முடியாது. அப்போ அதில் ஒரு போராளி இருக்கார், அவர் ப்ளஸ் வந்து வழி நடத்துகிறாரு, அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு கவிஞராகவும் இருக்கார். அப்போ எதிர்ப்பு அணியில், அதாவது சீன இதில் வந்து ஒரு இராணுவ அதிகாரியினுடைய இளம் மனைவி, சொல்லப்போனால் அது வந்து யங்ஸ்டர் தான், அவ துணிஞ்சு என்ன பண்ணுறான்னா ஒரு முகமூடி இதெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த ஒரு மாதிரி இராணுவ ட்ரெஸ்ஸில் வந்து அந்த திபெத்தில் உள்ள அந்த போராளி ப்ளஸ் கவிஞர் இருக்கார் இல்லையா, அந்த குடும்பத்தை அவ ஒரு மகனும் மனைவி ப்ளஸ் அந்த தலைவர், அவங்கள காப்பாற்றுறதுக்கு அவ போராடுறான். முதல்ல அவளை வந்து அவங்க நம்பலை, அந்த திபெத்திய ஃபேமிலி வந்து நம்பலை. அப்புறம் அவளுடைய பேச்சு, அவ சொல்கிற அந்த எவிடன்ஸ்லாம் பார்க்கும்போது அப்போ உண்மையில் வந்திருக்கான்ட்டு அவங்கள எப்படி காப்பாற்றுறா அப்படின்னா, எல்லா குரூப்பும் வந்து சிக்கிம் வழியாக தப்பிச்சு போகிறாங்க, அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ் வழியாக நீங்கள் தப்பிச்சு போயிருங்கன்ட்டு வேற ஒரு ரூட்டை கூப்பிட்டு போய், ஏன்னா இவ இராணுவ அதிகாரியினுடைய மகளாக இருக்கிறதுனால அந்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டு இவளே ஜீப்பில் கூப்பிட்டு போய் அவங்கள வந்து எப்படியோ வந்து தப்பிக்க வைக்க. அப்போ இதில் என்ன அப்படின்னா, அந்த மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. இன்றைக்கி அதுவும் ஒரு இளைஞர் ம மனசில் வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம சொல்கிறோம்ல, இதே மாதிரி இன்னொரு சம்பவம், ஒரு கல்லூரியில் ஒரு பிரச்சனை வருது. ஒரு பையன் என்ன பண்ணிடுறான்னா, ஒரு ஏதோ ஒரு அவர் அவங்க ப்ரொஃபஸர் வந்து அந்த பையனை ரொம்ப டீஸ் பண்ண உடனே அவன் அவரை வந்து கொஞ்சம் எதிர்த்து பேசிடுறான். சார் கொஞ்சம் பார்த்து பேசுங்க சார், நான் வந்து கொஞ்சம் நல்லா ஹை மார்க் எடுத்துகிட்டு இந்த தான் இந்த காலேஜில் மெரிட் இதில் தான் வந்தேன், ஒரு மரியாதை கொடுத்து பேசுங்க. அவன் லேட்டாக வந்துடுறான், அதுக்கு காரணம் சொல்கிறான், அவர் ஏற்றுக்க மாட்டேக்காரு, ஒரு மாதிரி தரக்குறைவாக பேசுகிறார் அந்த கோஎட் காலேஜ் இதனால். உடனே இவருக்கு கோபம் வந்துடுது, வந்து அவர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு, யார்கிட்ட பிரின்ஸிபால்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு. அப்போ இது போன உடனே அந்த பையனுக்கு சார்பாக இன்னொரு பையன் வந்து போகிறான். போகும்போது அப்போ எல்லோரும் வெளியே போக சொல்லிட்டு பிரின்ஸிபால் வந்து அந்த சப்போர்ட் போன அந்த பையன் வந்து கொஞ்சம் நல்லா வசதியான பையன், அவன் கொஞ்சம் நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அப்போது மாணவர்கிட்டையும் சரி நல்ல ஒரு இதான இது. அப்போ அவனை பார்த்து கேட்குறாரு, நீ எதுக்கு அவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர, பத்தியா இது வந்து ஒரு சமுதாய கல்லூரி, இது வந்து நம்மளுக்கு அவன்கிட்ட நைஸாக பேசுகிறது, நம்மளுக்கு நான் உருவாக்கப்பட்ட கல்லூரி, அவனுக்கு போய் நீ சப்போர்ட் பண்ணுறீன்ட்டு அந்த பிரிவினை கோட்பாடை வந்து அந்த ஆசிரியரே சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அந்த பையன் ஸ்ட்ராங்காக நின்னுறான். காலேஜ் ஆரம்பித்து இப்போ தான் ஒரு மாதம் தான் ஆகுது, இதில் நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். எங்களுக்கு வந்து சமுதாயம்னா இந்தியா தான், எல்லாரும் ஒன்று தான், இதில் கொண்டு வந்து நீங்கள் குறுக்கு சால் ஓட்டிக்கிட்டு இருக்காதீங்க, தப்பு பண்ணால் தப்புன்னு சொல்லுங்கள், இல்லை சரி அவன் தப்பே பண்ணிட்டான்னா மன்னிச்சு விடுங்க படிக்கிற பையனை, தேவையில்லாத வார்த்தைலாம் பேசாதீங்க, நான் மாணவர்களை திரட்டி எங்கள் ஒற்றுமைக்காக நாங்கள் போராட வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் பட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டோம். அப்போ இதில் தான் சொல்கிறோம், இது வந்து ஒரு இளைஞர் நலன். இது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட். முதல்ல சொன்னது வந்து கேள்வி கேட்குறது. அந்த கேள்வி கேட்குறது வந்து ஒரு முக்கியமான, இப்போ அந்த குட்டையை வந்து தூர்வாரனா அதை சுத்தப்படுத்தினா அது வந்து கடல் தண்ணி மாதிரி ஆயிரும். அதை கடல் தண்ணி மாதிரி ஆயிரும்னு என்ன சொல்கிறேன்னா, நல்ல இதில் சொல்கிறேன், நல்ல தண்ணியாக அது மாயிரும், அதை வந்து சுத்தப்படுத்தணுங்கிறேன். அப்போ அந்த களங்கள் வந்து மனசில் வந்து சேரக்கூடாது, அந்த பிரிவினைகள் வந்து சேரக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். அது ஒன்று இளைஞர் மனசில் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா அந்த நட்பு வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துரும். அது இளைஞர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான இது. அது வந்து ஒரு நல்ல நட்பு வட்டாரமாக அமையணும். சரி, அதில் ஒருத்தர் பாதம் மாற்றி போனாலும் அவங்கள வந்து அது திருத்துற அளவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த படிப்பினைகள் சரியாக இருக்கணும். அதான் சொல்கிறேனே, இப்போ வந்து கல்விக்கான கட்டமைப்பு கரெக்டாக இருக்கணும், அவங்கள உருவாக்குற மாதிரி இருக்கணும். சரி ரைட்டு, ஓகே, கட்டமைப்பு அது ஒரு ப்ரிஸ்கிரைப்டில் நிர்ணயிக்கப்பட்டு வச்சுருக்கீங்க, அதை மாற்ற முடியாது, அது தனிப்பட்ட முறையில் தான் திருந்தணும். அப்போ என்ன பண்ணணும்னா, சமூக நலன்னு சொல்கிறோம்ல, அந்த ஆர்வலர்கள் இருக்காங்கல்ல, அந்த அவங்கள திருத்துறதுக்கு உண்டான அதாவது கொஞ்சம் போல்ட்டாக இருக்கணும். இந்த போதையின் பாதையில் போகிறவங்க, இந்த தீவிரவாதியாக மாறுறவங்க, அதாவது இந்த இளைஞர்கள் தான் வந்து நாட்டினுடைய சொத்துன்னு சொல்கிறோம், அவங்க கையில் தான் இருக்குது. அவங்க தான் வந்து முப்பத்தி ஒரு சதவீதம் இருக்காங்கன்னா அவங்க தான் நாளைக்கு வழி நடத்த போகிறாங்கன்னா, அப்போ அவங்க மேலே உள்ள அக்கறையை வந்து அரசும் காட்டணும், சமூகமும் காட்டணும் இல்லையா? உண்டான முக்கியத்துவத்தை கொடுக்கணும் இல்லையா? கொடுத்து தானே அவங்ககிட்ட வந்து நாட்டை வந்து ஒப்படைக்க முடியும். அதான் சொல்ல வரேன். அப்போ அதில் வந்து இதில் என்ன சொல்கிறேன்னா, இளைஞர்கள் ரெண்டு பக்கமும் தான் இருக்காங்க. ஒன்று எப்படி இருக்காங்க? கலங்கின குட்டையாக இருக்காங்க. இன்னொன்று வந்து பறந்து விரிந்த கடலாக இருந்து எல்லாரையும் ஏற்றுக்கிட்டு பெரிய செல்வங்களை வெளியிடக்கூடிய ஆச்சரியப்படத்தக்க வகையில் நிறைய சமூக மாற்றங்களை செய்ய ஒவ்வொரு துறையிலையுமே, இப்போ இசைத்துறையாக இருக்கட்டும், அவங்களுடைய பங்களிப்பு இலக்கியமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சமூக முன்னேற்றமாக இருக்கட்டும், அதிலலாம் இளைஞர்கள் இல்லாமல் இல்லைன்னு சொல்ல. ஒரே ஒரு இது என்னென்னா அரசியலில் தான் அந்த அளவுக்கு அவங்களுக்கு, ஏன்னா அரசியலில் இல்லைன்னா அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு திடீர்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து பெரிய எழுச்சி அடைந்து அந்த மற்ற அஸ்ஸாமில் உருவான மாதிரியோ மற்ற இதில் உருவான மாதிரியோ டக்குன்னுலாம் கொண்டு வந்துட முடியாது. அதனால் அதில் தான் அவங்க பின்தங்கி இருக்காங்கன்னு சொல்லிட்டு சமூக முன்னேற்றம் மற்ற கதைகள்லாம் அவங்க வந்து நல்லா தான் எழுச்சியாக தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து அப்போ இளைஞர்களை வந்து என்ன அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு அவங்களுக்கும் அந்த சுய முன்னேற்றம் வந்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து மற்றவங்களையும் தட்டி எழுப்பி ஒரு நல்ல நிலைக்கு வந்து நம்ம நாட்டை வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு வந்து அவங்க கொண்டு வர முடியும். அதுக்கு வேண்டிய இதை வந்து மற்றவங்க அந்த சமூக முன்னேற்றத்தை விரும்புகிறவங்க, எல்லா துறையும் சேர்ந்த உள்ளவங்க உள்ளவங்க வக்கீலாக இருக்கட்டும், ஆசிரியராக இருக்கட்டும், இலக்கியத்துறையாக இருக்கட்டும், சினிமா துறையாக இருக்கட்டும், எல்லா துறையிலையுமே அவங்க பக்கம் நின்று அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்களுடைய அந்த நல்ல கருத்துக்கு வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அப்போ நம்ம என்ன சொல்லலாம்னா அந்த இளைஞர் கையில் வந்து நாடு சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அடித்து சொல்லலாம். மிக்க நன்றி.